எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சர்வ முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, சீமான் அவர்கள் கலைஞரை பற்றி ரொம்ப அவதூறாக பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த ஒரு தீய நிகழ்வு நமக்கு தெரியும். கலைஞர் காங்கிரஸ் ஒரு கூட்டணியில் இருந்த ஈழத்தமிழர்கள் விஷயத்தில் அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தவறை திமுக செய்ததுன்றது வந்து வரலாற்று உண்மை. அது ஞாபகப்படுத்த முடியாமல் கலைஞர் இப்போ மறைஞ்சு போயிட்டார். அவர் அது இல்லாமல் கலைஞரை சண்டாளன்னு பேசியிருக்காரு, கொலைபாதகன் ரொம்ப மோசமான வார்த்தைகளால் சீமான் அவர்கள் பேசினது தான் இன்றைக்கி அரசியலில் ட்ரெண்ட் நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ கலைஞர் ஏன் அவர் அப்படி பேசினாருன்னு தெரியல. ஸோ கலைஞரை இப்போ புனிதராக்க முடியாது, என்றைக்குமே அவர் தமிழின துரோகி தான் சொல்லிக்கிட்டு திமுகவை சாடியிருக்காரு. ஸோ இதுதான் இன்றைக்கி டாப் நியூஸ் அரசியலில். எதனால் அவர் அப்படி பேசுகிறாருன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சி அன்றைக்கி நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஸோ அவதூறாக பேசியிருக்கார். சாட்டை துரைமுருகனை வந்து தி க கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சீமான் அவர்களுடைய இந்த பேச்சு தான் இன்றைக்கி ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. அதுவும் இல்லாமல் நான் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க முடியும், என்னை சிறையில் அடைத்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சீமான் சொல்லியிருக்காரு. ஸோ இதை நம்ம இன்னும் எப்படிலாம் இது போக போகுதுன்ற நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாங்கன்னா சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Bye bye.